எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான்காம் அதிபதி எங்கே அமர்ந்துள்ளார், அதாவது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான்காம் இடம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நான்காம் அதிபதி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த பாவத்தில் அமர்ந்திருந்தால் எந்த மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நான்காம் பாவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். நான்காம் பாவம் அப்படிங்கிறத மாத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது நான்காம் இடம் அப்படிங்கிறத சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது தாயாரை பற்றி சொல்லக்கூடிய பாவம் அப்படிங்கிறது நான்காம் பாவம் தான். இந்த வீடு வண்டி வாகனம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த வீடு வண்டி வாகனத்தை பற்றி சொல்கிறதும் நான்காம் பாவம் தான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதி அப்படிங்கிறது வலுத்திருந்தாலே அந்த ஜாதகருக்கு வீடு வண்டி வாகன யோகம் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த ஜாதகருக்கு நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தனித்திருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவர் வந்து எந்த பாவத்தில் நிற்கிறாரு, அவர் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லக்னம் அப்படிங்கிறது ஒன்று, லக்னத்திற்கு அடுத்த வீடு இரண்டு, அடுத்த வீடு மூன்று, அடுத்த வீடு நான்கு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து மேஷ லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட நான்காம் இடம் அப்படிங்கிறது கடகமாக வரும். நீங்கள் வந்து சிம்ம லக்னமாக இருக்கீங்கன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது விருச்சகமாக வரும். நீங்கள் தனுசு லக்னமாக இருக்கீங்கன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது மீனமாக வரும். புரியுறதுங்களா? இப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ மேஷ லக்னமாக இருந்தால் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திரன், சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய், தனுசு லக்னமாக இருக்கீங்கன்னா நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு. இப்போது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களோட லக்ன பாவத்தில், அதாவது முதல் வீட்டில் நிற்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஜாதகர் தாயார் மேலே அதிகமான ஒரு பற்று பாசம் அப்படி விஷயம் வச்சுட்டு இருக்கக்கூடிய நபராக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் அந்த ஜாதகர் வந்து அந்த குடும்பத்தின் மேலே அதிகமான அந்த பொறுப்பு அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகர் அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே ஒரு சந்தோஷத்தை மட்டுமே வந்து விரும்பக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு விருப்பப்படுவார். அவருடைய ப்ரைவசி அப்படிங்கிறத வந்து மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த வீடு வண்டி வாகன யோகம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு தானாகவே வந்து அமையும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அதே போல் அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த குடும்பத்தை வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இதே உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் பாவத்தில் இருந்தார்னா குடும்பத்தின் மூலம் சொத்து சேரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அல்லது வந்து குடும்ப வியாபாரம் ஏதாவது செய்கிறதுக்குண்டான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்ததற்கு பிறகு, அதாவது பிள்ளைகள் வந்து ஒரு 18 வயதை நிரம்பியதற்கு பிறகு அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அவர் எப்போ யார்கிட்ட பேசினாலும் வீட்டை பற்றி பேசுவார். தன்னோட வீட்டை வந்து ரொம்ப பெருமையாக வந்து பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஜாதகருடைய அம்மாவை பற்றி பேசுவார். அப்படின்னா அந்த ஜாதகருடைய வெஹிக்கிள்ஸை பற்றி பேசுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தில் இருந்தால் சகோதரத்தினால அந்த ஜாதகருக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
அதே போல் அந்த ஜாதகர் வந்து உணர்ச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நபராக இருப்பார் அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். அதே போல் இந்த ஜாதகருக்கு சகோதரத்தினால சில தொல்லைகளும் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் தாயாருடைய ஆதரவு அப்படிங்கிறது வந்து அந்த ஜாதகருக்கு கிடைப்பதை விட அந்த ஜாதகருடைய இளைய சகோதரருக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஜாதகர் வந்து வெளியூரில் வந்து வீடு வாங்கினார்னா நல்லாயிருக்கும். வெளியூரில் போய் அந்த ஜாதகர் இருந்தார்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். நான்காம் அதிபதி நான்காம் இடத்துலேயே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது கேந்திரம்னு சொல்லுவோம் நான்காம் இடம் அப்படிங்கிறத. கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு, மிகவும் பலம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் வந்து ஒரு பூரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த வீடு, வண்டி, வாகன யோகம் அப்படின்னு அந்த ஜாதகர் ரொம்ப நல்லபடியாகவே வந்து அந்த ஜாதகருக்கு அமைஞ்சிரும். அதே போல் அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா எதற்குமே பெருசாக ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கவே இருக்காது. எல்லாமே அந்த ஜாதகரை தேடி வரும் அப்படின்னு சொல்ல முடியும். நான்காம் அதிபதி நான்காம் இடத்துலேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காரகோபாவனாவஸ்தின்னு சொல்லுவோம். காரகோபாவனாஸ்தி அப்படிங்கிறது வரக்கூடியது வந்து சந்திரனுக்கு மட்டும். அப்போ அந்த இடத்துல சந்திரன் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அம்மாவோடு இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களோட வாழ்க்கையில் அதிகமான முடிவை வந்து அம்மா தான் எடுப்பாங்க அப்படிங்கிற சொல்லலாம். இது சந்திரன் இருந்தால் மட்டும் அந்த காரகோபாவனாஸ்தி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். இதே வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் பிள்ளைங்களோட படிப்பு அப்படிங்கிறதுக்காக உங்களோட சொத்தை வந்து விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும். கல்விக்காக நீங்கள் வந்து உங்கள் சொத்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அடமானம் வைப்பீங்க அப்படிங்கிற சொல்ல முடியும். அதாவது கல்வி பெருசா இல்லை சொத்து பெருசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பிள்ளைகள் அப்படி விஷயம் பிறப்பாங்க அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைங்களுக்காக நீங்கள் விற்ற சொத்தை உங்கள் பிள்ளைகள் வந்து தலையெடுத்து வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் நிற்கும் பொழுது, புரியுறதுங்களா? அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்கள் பூர்வீகத்தில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். நீங்கள் வந்து வேலை நிமித்தமாக நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட உங்கள் பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு வந்து பிறந்த இடத்துல நீங்கள் ஆசைப்படுற ஒரு இடத்துல உங்கள் பசங்க வந்து உங்களுக்கு நிலம் வாங்கி கொடுப்பாங்க. உங்களை அங்கே கொஞ்சம் நிம்மதியாக உட்கார வைப்பாங்க அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் நிறைய சிரமங்கள் அப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தாயாரோட ஒரு பிரச்சனை அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த ஜாதகர் வண்டி வாங்கக்கூடாது அவர் பேரில். அப்படி அவர் பேரில் வண்டி வாங்கினா அடிக்கடி வந்து சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் அப்படி நடக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, இல்லை வெளியூரில் போய் இருக்கிறாரு, வெளிநாட்டில் போய் வீடு வாங்குறாரு, வெளிநாட்டில் போய் ஒரு கார் வாங்குறாரு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அப்படி இல்லைனா தேவையில்லாத கடன் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படி வரும். தன்னோட குடும்பத்துக்காக கடன் வாங்குவார், அம்மாவுக்காக கடன் வாங்குவார், அதே போல் உடன் பிறந்த அனைவருக்காகவும் கடன் வாங்கி அந்த கடனால் வந்து மாட்டிக்கொள்வார் அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். நான்காம் அதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதி ஏழாம் பாவத்தில் இருந்தார்னா வாழ்க்கை துணை மூலம் நல்ல ஒரு நிம்மதி அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது அம்மாவை போலேயே மனைவி அமைவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த ஜாதகருக்கு அமையும் அப்படிங்கிற சொல்லலாம். அது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். திருமணத்திற்கு பிறகு வெளிநாட்டில் போய் குடியேறுவதற்குண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதாவது நிறைய பேர் இந்த சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது கிடைக்கும் இல்லைங்க, இந்த பிஆர் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த நான்காம் அதிபதி ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். சொத்து அப்படிங்கிறது மனைவியார் பேரில், துணைவியார் பேரில் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கணவனாக இருந்தாலும் சரி அல்லது மனைவியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் பேரில் சேர்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். ஒரு கார் வாங்கணும்னா கூட அந்த மாதிரி வாங்குங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிறத விட நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வரணும், அதாவது உங்களோட பிறந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் உங்களுக்கு இருக்கும். எண்ணத்தில் மட்டும் இருந்தால் போதும், நேராக வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய பிரச்சனை. சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் பாவத்தில் இருந்தாருன்னா திடீர் மாற்றங்கள் அப்படிங்கிற விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு சொத்து அப்படிங்கிற விஷயம் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு சூட்சமம், ஏதாவது ஒரு வில்லங்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் வீடு வாங்கினோடனே அந்த வீட்டை விற்று இந்த விஷயம் பண்ணலாமா, இல்லை வீட்டை வந்து அடமானம் போட்டு இந்த விஷயம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடை வந்து கொடுக்கறதுலேயே இருப்பார் அப்படிங்க சொல்ல முடியும். அதே போல் மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகர் வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலையிலேயே இருப்பார் அப்படிங்க சொல்ல முடியும். அதே போல் ஒரு வாங்குற சொத்து அப்படி ஒரு பெரிய ஒரு பள்ளத்தாக்காக இருக்கிறதுக்கு, ஒரு பெரிய ஒரு பள்ளமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி விஷயம் இருக்குது. அதே போல் இந்த ஜாதகர் வந்து நம்பி பணம் கொடுத்தாருன்னா அந்த பணம் அப்படிங்கிறது வந்து சரியான விதத்தில் வந்து அதை செலவு பண்ண முடியாது, அது சரியான விதத்தில் போய் செலவாகாது அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். நான்காம் அதிபதி 8ல் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் நிச்சயமாக ரொம்ப சிறப்பான ஒரு யோகம்னு சொல்லலாம். அதாவது தாயாருடைய தந்தையுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். கல்வி அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு அமையும். வெளிநாட்டில் வீடு அமையும், அதே போல் சொந்த ஊர்லேயும் வீடு அமையும். புரியுதுங்களா? வெளிநாட்டில் எப்படி ஒரு வீடு அப்படின்னு விஷயம் இருக்கோ அதே மாதிரி சொந்த இடத்துலையும் ஒரு வீடு அப்படிங்கிற விஷயம், பிறந்த இடத்துலையும் ஒரு வீடு அப்படிங்கிறது அமைவதற்குண்டான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இறையருள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய வார்த்தைக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறத மற்றவர்கள் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதே வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் பாவத்தில் இருந்தார் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வந்து வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட தொடர்புடைய தொழில் இல்லை வேலை அப்படிங்கிறது செய்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்லாயிருக்கும். அதே போல் உங்களோட தொழில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் தூக்கம் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்காது. அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது எப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வேலை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா உங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாங்கிட்டே இருக்கணும். அடிக்கடி வந்து அம்மாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு வேலை அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்ய போனீங்கன்னா நிச்சயமாக அது ஜெயம்னு சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவத்தில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு டார்கெட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டார்கெட்டை நோக்கியே ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு பெண்கள் மூலியமாக வந்து நல்ல லாபகரம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வாங்கணும், அதாவது மதிப்பு மரியாதையும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, அதை நோக்கியே ட்ராவல் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். இதே நான்காம் அதிபதி 12ஆம் பாவத்தில் இருந்தால் அது நிச்சயமாக நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுக்குமே தவிர ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது.
நீங்கள் என்ன நீங்கள் சம்பாரிச்சிருந்தாலும், என்ன நீங்கள் சொத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் கடைசியில் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கோ அந்த சொத்து அப்படிங்கிறதெல்லாம் எழுதி வச்சுட்டு ஒரு சன்னியாசம் அப்படிங்கிறது போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுடைய ஜாதகத்துக்கு அதிகமாகவே வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதே போல் வந்து பிற நாட்டில் வாழக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வெளிநாட்டில் போய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மடத்துக்கே வந்து அந்த சொத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். யார் மேலேயும் ஒரு பெரிய ஒரு பிடிப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வராது அப்படின்னு சொல்ல முடியும். அது ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு ஒரு மனநிறைவு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நினச்சிப்பீங்க. புரியுறதுங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962410058. நன்றி, வணக்கம்.